ஒற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தரங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தவநெறி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேயிலி சாலையிலும் நடைபெறும் ஆழமுண்ட அன்னல் வழிபாடாகிய பிரதோஷ வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் இன்று காலை பேரூரடிகளார் மருத்துவமனையின் சார்பாக நடைபெறும் நீலோட்டம் ஆகிய மராத்தானோட்ட நிகழ்வு சிறப்பான முறையிலே நடைபெற அன்பர்கள் பலரும் கலந்து சிறப்பிக்கவும் வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கழக திரளே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையில் கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்